உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஸோ ஆஃபீஸில் வந்துட்டு ராகவ் வந்து வாட்ச் ஒன்று கிஃப்ட் பண்ணுறாரு. அதுவும் பிராண்டட் வாட்ச் அப்படிங்கும்போது நிலா வாங்குறதுக்கே சங்கடப்படுறாங்க. இருந்தாலும் மற்ற ஸ்டாஃபுக்கும் இதே மாதிரி தான் நான் கொடுப்பேன் அப்படின்னு சொன்ன ஒரு விஷயத்துக்காக மட்டும் அவங்க அதை வாங்கிக்கிறாங்க. கூடவே எல்லா ஸ்டாஃப்ஸும் வந்துட்டு பெஸ்ட்டாக நம்ம பர்ஃபார்ம் பண்ணோன்னா இது நம்ம ஆஃபீஸில் பண்ணுறது தான், இதை பாருங்கள் எனக்கு கூட வாங்கி கொடுத்துருக்காருல்ல, வாங்கிக்கோங்க நிலா அப்படின்னு சொல்லி எல்லாரும் கம்பல் பண்ணும்போது ப்ளீஸ் வாங்கிக்கோங்க அப்படின்னு ராகவும் சொல்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு அவங்க அந்த வாட்சை வந்துட்டு ஒரு வேண்டா வெறுப்பாக தான் வாங்கிட்டு அதை வந்துட்டு அப்படியே அங்கே ஓரமாக வச்சிடுறாங்க. ஆனால் இந்த விஷயத்த வந்து என்ன பண்ணிடுறாருன்னா அவர் வந்து ஸ்டேட்டஸில் வச்ச அந்த ஒரு விஷயம் தான் வந்துட்டு ராகவ இப்படி பண்ண விஷயம் சோழனுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஹர்ட் ஆகுது. ஏன்னா நீ வீட்டுக்கு போயிட்டு சேஃபாக நீ நிலாவை விட்டுட்டேன்னு சொல்லிட்டு எனக்கு ஃபோன் பண்ணுன்னு சொல்லிட்டு அவர் நம்பரையும் கொடுத்துட்டாரு. அந்த நம்பர் மூலமாக அவர் வந்துட்டு மதுரை ரீச் ஆனதுக்கப்புறமா அங்கே போய் கஸ்டமர் கிட்ட பேசிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆகும் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லும்போது அவர் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணுறதுக்காக மொபைலை பார்த்துட்டு இருக்காரு. அந்த டைமில் தான் இந்த ஸ்டேட்டஸை பார்த்தோன்னா ரொம்ப ரொம்ப டென்ஷன் ஆயிடுறாரு. ஸோ அதிலே வந்து அவர் ஒரு மாதிரி கடுப்பாக உட்காந்துட்டு இருக்கும்போது நிலாவுக்கு ஃபோன் பண்ணலாமான்னு தோணுது. இருந்தாலும் வேண்டாம், அவங்களுமே கூட நல்லா சிரிச்சிட்டு தானே நிற்கிறாங்க, அப்போ அவங்களுக்கும் ஆசை இருக்குது போல இருக்கு, அதனால தான் அவங்களோட ஒரு இது இல்லாமல் அவன் வந்து அப்படி சொல்லியிருக்க மாட்டான் அப்படிங்கிற மாதிரி இவரோட எண்ணம் வந்து அந்த மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சிருது. ஸோ ரொம்பவுமே டென்ஷனில் அவர் உட்காந்துட்டு இருக்கும்போது கஸ்டமரும் வந்துடுறாங்க. என்னப்பா போகலாமாப்பா தம்பி, சாரிப்பா ஒரு அஞ்சு நிமிஷம் லேட் ஆயிடுச்சு அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லைங்க அதெல்லாம் ஒன்றும் இல்லை பரவாயில்ல உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கூப்பிட்டு உட்கார வச்சுட்டு அவர் பாட்டுக்கு கடுப்புலேயே வண்டி ஓட்டிட்டு அவர் பாட்டுக்கு ஸ்பீடாக போயிட்டு இருக்கும்போது இப்போ கஸ்டமர் சொல்கிறாங்க, ஏன்பா இவ்வளோ ஸ்பீடாக போயிட்டுருக்கீங்க, கொஞ்சம் ஸ்லோவாகவே போங்கப்பா, டைம் இருக்கு இன்னும் நமக்கு அப்படிங்கிறாங்க. ஆ சாரிங்க சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அப்படியே போயிட்டே இருக்கும்போது இப்போ கஸ்டமரே வாண்டடாக கேட்குறாங்க, ஏதோ பாட்டுக்கிட்டு போடலாமே தம்பி, ரொம்ப போர் அடிக்குது, ரொம்ப நேரம் நம்ம ட்ராவல் பண்ணிட்டே இருக்கோம், சென்னை வரைக்கும் போகணும்லப்பா அப்படிங்கிறாங்க. ஆ சரிங்க போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தோடனே போட்டு போ போட்ட உடனேமே ஒரு லவ் சாங் வருது. அந்த லவ் சாங் வந்துட்டு சோழனுக்கு பிடிக்கல, ரொம்பவுமே ஒரு மாதிரி இரிட்டேட்டிங்காக இருக்குது அவருக்கு. சரின்னு சொல்லிட்டு சாங்கை வந்து ஆஃப் பண்ணிடுறாரு. டக்குன்னு கஸ்டமர் ஏன்பா நல்ல பாட்டாக தானே இருந்துச்சு, ஏன் மாற்றிட்டீங்க, இல்லை ஆஃப் பண்ணுறீங்களே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஸோ கஸ்டமர் உட்காந்துருக்காங்களே அப்படிங்கும்போது சரின்னு சொல்லி திரும்பவும் வேறு சாங்கை போட்டு வர்றாரு. ஸோ இப்போ ஓடுற பாட்டு இல்லாமல் இருக்க இருக்க என்ன அவருக்கு வந்துட்டு கஸ்டமரும் சொல்கிறாங்க ஆஃபும் பண்ண முடியல அப்படிங்கிறது அவருக்கு ரொம்பவுமே கடுப்பாகுது. ஸோ அவர் பாட்டுக்கு ஓ வண்டி ஓட்டிகிட்டே போகும்போது அவரோட கவனம் வண்டி ஓட்டுறதுலேயே இல்லை. ஒரு மாதிரி ஓட்டும் போது டக்குன்னு குறுக்க ஒரு வண்டியும் வந்துடுது. சடன் பிரேக் போட்டு நிப்பாட்டுறாரு. ஸோ முன்னாடி இருக்கவங்களும் திட்டுறாங்க, கஸ்டமரும் திட்டுறாங்க, என்னப்பா இப்படி வண்டி ஓட்டிட்டு இருக்க, நான் வந்து ஃபோன் பண்ணி கேட்டப்போ நல்ல டிரைவராக அனுப்ப சொன்னதுக்கு ஒன்றை போய் அனுப்பியிருக்காங்க, இப்படி தான் நீ ஓட்டுவியா, உன்னை நம்பி எப்படிப்பா வண்டியில் ஏறுறது அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. சாரி சார் சாரி சார் நான் பார்த்து ஓட்டுறேன் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து வந்து நேராக சேஃபாக வந்துட்டு கஸ்டமரை இறக்கி விட்டுறாரு. அதுக்கப்புறமா வந்துட்டு இவருக்கு அந்த டென்ஷன் இருந்துக்கிட்டே இருக்க என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் திரும்ப வண்டி எடுத்துகிட்டு நம்ம எங்கேயாவது போகலாம், தனியாக போய் கூட எங்கேயாவது உட்காந்துருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வண்டி எடுத்துகிட்டு கண்ணா பின்னான்னு ஓட்டுறாரு. ஸோ அவரோட அந்த நெ இதுங்கிறது என்னமே வந்து ஒரு கான்சென்ட்ரேட் பண்ண முடியாமல் கண்ணா பின்னான்னு போய் ஒரு இடத்துல குத்தி அவருக்கு ஆக்சிடென்ட் ஆகிடுது.
ஸோ சென்னையில் தான் இருக்குது அப்படிங்கும்போது அது கேபு, அதுவும் முக்கியமாக வந்துட்டு சோழன் ஓட்டுறது அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு சிலருக்கு தெரிஞ்சிருக்கு அப்படிங்கிறனால டக்குன்னு வந்து ஓனருக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுறாங்க, இந்த மாதிரி ஆக்சிடென்ட் ஆயிருக்கு அப்படின்னு சொன்னோன்னே ஓனர் வந்து டக்குன்னு வந்து பார்க்குறாரு. அங்கேருந்து அவர் வரதுக்குள்ளாரையுமே சோழனை வந்து ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போயிடுறாங்க. பட் கார் வந்துட்டு ரொம்ப அந்த அளவுக்கு டேமேஜ் இல்லை அப்படின்னாலுமே ஓரளவு டேமேஜ் ஆகி தான் இருக்குது. சே சோழனுக்குமே வந்துட்டு ஓரளவு அடிபட்டிருக்கு. ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது இப்போ ஓனர் வந்துட்டு நேராக சேரனுக்கே ஃபோன் பண்ணுறாரு. ஃபோன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தம்பி எங்கேப்பா இருக்க அப்படின்னோடனே, ஆ சொல்லுங்கண்ணே, நான் வந்துட்டு இங்கே சைட்டில் தானே வேலை பார்த்துட்டு இருக்கேன், என்னாச்சு சோழன் வந்துட்டு இந்த மாதிரி சவாரிக்கு தானே போகிறேன்னு சொன்னால் எனக்கு ஃபோன் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறாங்க. தம்பி எங்கே இருந்தாலும் கோச்சிக்காம இந்த ஹாஸ்பிட்டலுக்கு மட்டும் வாங்கப்பா அப்படிங்கிறாங்க. ஹாஸ்பிட்டலுக்கா, என்னாச்சுண்ணே, என்ன என்னென்னாச்சு, சோழனுக்கு ஏதாவது ஆயிடுச்சா அப்படிங்கிறாங்க. தம்பி அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன ஆக்சிடென்ட் தான், நீ கொஞ்சம் சீக்கிரம் கிளம்பி வாப்பா அப்படிங்கிறாங்க. அண்ணா நான் இந்த உடனே வந்துடுறேனே அப்படின்னு சொல்லிட்டு அனிஷ் கிட்ட சொல்லிட்டு நீ கொஞ்சம் பார்த்துக்கோ, நான் அந்த மாதிரி ஹாஸ்பிட்டல் வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்றாங்க. உடனே அனிஷ் இருந்துட்டு என்ன பயம் ஆச்சு, ஏன் இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு போகிறீங்க, சோழனுக்கு என்னாச்சு அப்படிங்கிறாங்க. சோழனுக்கு ஏதோ ஆக்சிடென்ட்னு சொல்கிறாங்க, என்னன்னு தெரியல, நான் போய் பார்த்தா தான் தெரியும், நான் அங்கே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு அவர் பாண்டிக்கும் ஃபோன் பண்ணி சொல்லிடுறாரு, நீ சீக்கிரமாக கிளம்பி வாடா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது அவர் வந்து பெங்களூர் கிளம்பணும் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டி கிளம்பிட்டு இருக்கும் போதுமே இந்த மாதிரி ஒரு விஷயம் அப்படிங்கும்போது அவர் பெங்களூருக்கும் போகாமல் நேராக அவரும் ஹாஸ்பிட்டலுக்கே வந்துடுறாரு. ஹாஸ்பிட்டலுக்கு போய் பார்த்தா சோழனை வந்துட்டு ஐசியூவில் வச்சிருக்காங்க. பார்த்தோன்னுமே ரொம்பவுமே துடிச்சு போயிடுறாரு. டாக்டர்கிட்ட என்னாச்சு அப்படின்னு சொல்லும்போது ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்கு, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு வெளியில் டென்ஷன்லேயே அவங்க உட்காந்துட்டு இருக்கும்போது இந்த விஷயம் நடேசனுக்கு பல்லவனுக்குலாம் தெரிஞ்சு அவங்களும் வந்துடுறாங்க. ஸோ ஹாஸ்பிட்டலில் வந்து அவங்க ஒரு மாதிரி டென்ஷன்லேயே உட்காந்துட்டு இருக்கும்போது பல்லவனுக்கு இந்த இடத்துல ரொம்பவுமே கில்ட்டாக ஃபீல் ஆகுது. நேற்று நான் ஆரம்பித்த விஷயம் தானே, நான் ஒருவேளை நான் சொன்னதுனால தான் அண்ணன் அதெல்லாம் நினச்சிட்டு அந்த கோவத்திலே வண்டி ஓட்டியிருக்கோமோ, அதனால தான் சோழனுக்கு இப்படி ஆயிடுச்சோ அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் ஒரு சைடு அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. இதை கேட்டோடனே சேரனுக்கு என்ன சொல்றதுனே புரியல. ஹே அவனுக்கு என்ன டென்ஷன்னே சொல்ல சொல்லலையேடா, அவன் ஏதோ ஒரு கடுப்பை காட்டிட்டான்னு நினச்சி தான் நம்மளும் நினச்சோம், என்னன்னே புரியலையேடா, சரி எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம்டா, நீ கொஞ்சம் அமைதியா இரு, நீ தேவையில்லாமல் ஃபீல் பண்ணாதடா பல்லவா அப்படின்னு சொல்லிட்டு பல்லவனுக்கு சொல்லிட்டு இருக்கும்போது டக்குன்னு வந்து பல்லவனுக்கு தோணுது, ஏன்னா அன்னைக்கு சொல்லிட்டீங்களா அப்படிங்கிறாங்க. ஐயோ இல்லடா பல்லவா, நான் இந்த டென்ஷனில் நான் நிலாவுக்கு சொல்கிறதுக்கே மறந்துட்டேன், நிலாவுக்கு சொல்லலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னென்ன சொல்லலாமான்னு கேட்குற, அப்போ அன்னைக்கு சொல்ல வேணாமா, அண்ணி வந்து அப்புறம் சாயந்தரம் வந்து ஏன் கிட்ட சொல்லலைன்னு கேட்க மாட்டாங்களா அப்படிங்கிறாங்க. இல்லடா அது ஆஃபீஸ்க்கு போயிருக்கு, இந்த விஷயத்தை திடீர்னு ஃபோன் பண்ணி சொல்லி அது ஏதாவது டென்ஷன் ஆயிர போகுதுடா அப்படிங்கிறாங்க. நீ என்னென்ன இப்படி பேசிட்டு இருக்க, இதுக்காக அவங்க கிட்ட சொல்லாம இருக்க முடியுமா, இருண்ணே நான் ஃபோன் பண்ணி சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டி இப்போ ஃபோன் பண்றாரு. பாண்டியோட கால் வருது அப்படிங்கும்போது ஆஃபீஸில் இருக்கும்போது நிலாவுக்கு வந்து ஒரு மாதிரி இருக்கு, என்ன திடீர்னு பாண்டி ஃபோன் பண்றாரு, பெங்களூர் கிளம்புறேன்ல சொன்னாரு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் அட்டன் பண்ணிட்டு சொல்லுங்க பாண்டி அப்படிங்கிறாங்க. ஏங்க நீங்கள் ஆஃபீஸில் தானே இருக்கீங்க அப்படிங்கிறாங்க. ஆமாம் அப்படின்னோடனே சரி நான் வரேன், நீங்கள் கொஞ்சம் வர முடியுமா, அவ கொஞ்சம் ஒர்க் இருக்கா, இல்லை வரீங்களா அப்படின்றாங்க. என்னாச்சு திடீர்னு வந்து என்ன கூப்பிடுறீங்க, என்ன விஷயம் அப்படிங்கிறாங்க. இல்லை நீங்கள் ஒரு நிமிஷம் கொஞ்சம் லீவ் சொல்லிட்டு கீழே வாங்களேன், இல்லை பெர்மிஷனாவது சொல்லிட்டு நீங்கள் கீழே வாங்க, நான் உங்கள் ஆஃபீஸ்க்கு வரேன் இப்போ அப்படிங்கிறாங்க. என்னென்னு சொல்லுங்களேன் அப்படிங்கிறாங்க. நீங்கள் ஒரு நிமிஷம் கீழே வாங்குங்க நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அவரும் ஃபோனை வச்சிடுறாரு. என்னன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு நிலாக்கு ஒன்றுமே புரியல. டக்குன்னு போயிட்டு ராகவ் கிட்ட, ராகவ் எனக்கு கொஞ்சம் ஒரு டூ ஹவர்ஸ் பர்மிஷன் வேணும், அதான் ஆல்மோஸ்ட் டைம் முடிய போகுதுல்ல அப்படிங்கிறாங்க. ஏன் நிலா என்னாச்சு அப்படிங்கிறாங்க. இல்லை கொஞ்சம் எமர்ஜென்சி, வீட்டிலேருந்து ஃபோன் வந்துச்சு, நான் கிளம்பணும் அப்படிங்கிறாங்க.
ஏ என்னாச்சு, நான் வேணா வந்து ட்ராப் பண்ணட்டுமா அப்படிங்கிறாங்க. இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வீட்டிலேருந்து ஆள் வராங்க பிக்கப் பண்ணுறதுக்கு, நான் கிளம்புறேன் அப்படிங்கிறாங்க. என்னங்க ஏதாச்சும் பிரச்சனையா, ப்ளீஸ் சொல்லுங்க நிலா அப்படிங்கிறாங்க. என்னன்னு எனக்கே தெரியல ராகவ், இது மாதிரி ஃபோன் பண்ணி சொன்னாங்க, நான் கீழே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு மாதிரி பரபரப்பாக கிளம்பி போகிறாங்க. ராகவுக்கு ஒன்றுமே புரியல. அவரும் ராகவும் வேக வேகமாக வெளியில் வந்து பார்க்குறாரு. கீழே வந்து பார்த்தா கொஞ்ச நேரத்துலேயே பாண்டி வந்துடுறாரு. வந்தோடனே என்னாச்சு, எதுக்காக இப்போ அவசரமாக வர சொல்கிறீங்க அப்படின்னோடனே, நீங்கள் ஒரு நிமிஷம் வண்டியில் ஏறுங்களேன் நம்ம போகலாம் அப்படிங்கிறாங்க. எதுவாக இருந்தாலும் சொல்லுங்களேன், ஏன் இப்படி பண்ணுறீங்க, எனக்கு ஒரு மாதிரி டென்ஷன் ஆகுது அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, சோழன் ஹாஸ்பிட்டலில் இருக்கான் அப்படிங்கிறாங்க. சோழன் ஹாஸ்பிட்டல்லையா, என்னாச்சு அப்படிங்கிறாங்க. என்னன்னு தெரியல, அவன் ஏதோ வண்டி ஓட்டிகிட்டு போகும்போது அவன் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு போல இருக்கு, ஓனர் ஃபோன் பண்ணி சொல்லியிருக்காரு, அப்புறம் தான் சேரன் எனக்கு ஃபோன் பண்ணுச்சு, இப்போ ஹாஸ்பிட்டலில் இருந்தால் நான் வரேன் வாங்களேன் அப்படிங்கிறாங்க. என்னாச்சு, ரொம்ப அடிபட்டுருச்சா, என்னாச்சு அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஹாஸ்பிட்டலில் தான் இருக்கான், நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு இங்கேருந்து கூப்பிட்டு கிளம்புறாங்க. ராகவ் அங்கேருந்து பார்க்குறாரு, என்ன திடீர்னு வந்துட்டு இன்னொரு பையன் வந்து கூப்பிட்டு போகிறானே அப்படின்னு சொல்லிட்டு அவரும் பார்க்குறாரு. ஸோ ஹாஸ்பிட்டலுக்கு நேராக போனதுக்கப்புறமா நிலா வந்து அப்படியே ஒரு மாதிரி டென்ஷனாகவே உள்ளே போகிறாங்க. உள்ளே போனதுக்கப்புறமா சேரனை பார்த்துட்டு, ஆனால் என்னென்ன ஆச்சு, எங்கண்ணா அவர் அப்படிங்கிறாங்க. இதோ உள்ளதான்ப்பா ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்கு அப்படிங்கிறாங்க. பல்லவன் பார்த்துட்டு பல்லவன் ஒரு மாதிரி அழுக ஆரம்பிச்சோன்னே, என்னடா பல்லவா அப்படிங்கிறாங்க. அண்ணி என்னால் தான் போல அண்ணி, நேற்று நான் சும்மா இருக்க மாட்டாமா, நான் ஏதோ விளையாட்டுக்கு தான் அண்ணி பேசினேன், அண்ணன் அந்த டென்ஷனோடே போச்சு, அதுலேயே ஏதோ வண்டி ஓட்டிகிட்டு போய் ஏதோ ஆயிடுச்சு போலண்ணே அண்ணி, எனக்கு பயமாக இருக்கு அண்ணி அப்படின்றாங்க. டேய் நீ ஏன்டா, அதெல்லாம் ஒன்றும் இருக்காதுடா, நீ பயப்படாதடா அப்படிங்கிறாங்க. ஆனால் நிலாவோட வாய் சொன்னாலும் அவங்க ஒரு மாதிரி குமரி குமரி அழுதுகிட்டே தான் இருக்காங்க. என்ன நீ நீங்கள் எனக்கு ஆறுதல் சொல்லிட்டு நீங்களே அழுதுட்டு இருக்கீங்களே அப்படிங்கிறாங்க. என்னடா சொல்கிறாங்க டாக்டரை, டாக்டர் எங்கே, நான் போய் பார்த்துட்டு வரட்டுமாண்ணே அப்படிங்கிறாங்க. இல்லைப்பா இப்போ தான் நான் பேசினேன், எதுவாக இருந்தாலும் ட்ரீட்மெண்ட் முடிச்சுட்டு வந்து தான் சொல்ல முடியும்னு சொன்னாங்க அப்படிங்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு வெளியில் உட்காந்துட்டு இருக்கும்போதே பார்த்தா ராகவ் வந்து கண்டினியூஸாக ஃபோன் அடிச்சுட்டே இருக்காரு. என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்குறதுக்கு. அது ஒரு மாதிரி நிலாக்கு இரிட்டேட்டிங்காக இருக்கும்போது கட் பண்ணி கட் பண்ணி விட்டுறாங்க. அப்போவே ராகவுக்கு புரியுது, ஏதோ இவ நம்மளை ரொம்பவுமே அசிங்கப்படுத்துறா, ஃபோன் பண்ணால் எடுக்க மாட்டேங்கிறா, மெசேஜ் பண்ணால் பண்ண மாட்டேங்கிறா அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு மாதிரி டென்ஷன் ஆகுறாரு. கொஞ்ச நேரத்துலேயே டாக்டரும் வராங்க. வந்ததுக்கப்புறம் நிலா வேகமாக ஓடி போய் கேட்குறாங்க, என்னாச்சு, எப்படி இருக்காரு சோழன் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் அவரோட ஒய்ஃப் அப்படின்னோடனே, அடிப்பட்டதில் தலையில் வந்துட்டு கொஞ்சம் பிளட்டெல்லாம் கிளாட் ஆயிருக்கு, அதனால ஒரு மைனர் சர்ஜரி ஒன்று பண்ணி ஆகணும், யார் சைன் பண்ணுறீங்க அப்படின்னோடனே சேரன் வந்துட்டு நீ நிலா நீயே பண்ணுறியாப்பா அப்படிங்கிறாங்க. ஆ சரிங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நிலா தான் சைன் பண்ணி கொடுக்குறாங்க. சரின்னு சொல்லிட்டு உள்ளார ஆப்ரேஷனும் நடக்குது. அதுக்கப்புறமா பார்த்தா மறுநாள் ஆயிடுது. மறுநாள் வந்துட்டு நார்மல் வார்டுக்கு மாற்றுறாங்க. ஸோ மறுநாள் நிலா வந்து ஆஃபீஸ்க்கு வரல அப்படிங்கும்போது ராகவே ஃபோன் பண்ணுறாரு. ஃபோன் பண்ணோன்னே இவன் வேறு ஃபோன் பண்ணிட்டே இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு கடுப்புலேயே வந்துட்டு நிலா வந்து ஃபோனை அட்டன் பண்ணுறாங்க. என்னாச்சு நிலா, நேற்றுல நான் ஃபோன் பண்ணிட்டே இருந்தேன், நீங்கள் ஃபோனே எடுக்கலையே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ராகவ் ஒரு எமர்ஜென்சி, நான் ஹாஸ்பிட்டலில் இருக்கேன், என்னால் ஃபோனெல்லாம் எடுக்க முடியல, சாரி அப்படிங்கிறாங்க. சரி சரி ஓகே, ஹாஸ்பிட்டலில் இருக்கீங்களா, என்னாச்சு, யாருக்கு என்னாச்சு அப்படிங்கிறாங்க. ஒன்றும் இல்லை, சோழனுக்கு ஒரு சின்ன ஆக்சிடென்ட், அதனால ஹாஸ்பிட்டலில் இருக்கேன் அப்படின்றாங்க. அப்படியா, எந்த ஹாஸ்பிட்டல் அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே அவங்க ஹாஸ்பிட்டலில் சொல்கிறாங்க. சரி ஓகே ஓகே, நான் நீங்கள் பாருங்கள், எவ்வளோ நாளோ நீங்கள் பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஃபோனை கட் பண்ணிடுறாரு. கட் பண்ணிட்டு கொஞ்ச நேரத்திலே பார்த்தா நிலாக்கு திரும்பவும் ராகவ் கிட்ட கால் வரும்போது இவங்களுக்கு அப்படியே டென்ஷன் ஆகுது, இவன் எதுக்கு நமக்கு சும்மா சும்மா ஃபோன் பண்ணிட்டே இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்கும்போது சேரன் பார்க்குறாரு. யாருப்பா நிலா அப்படின்னோடனே, ஆஃபீஸ்லேருந்து தான் பாஸ் கால் பண்ணிட்டே இருக்காங்க அப்படிங்கும்போது சரி நீ பேசுப்பா, ஏதாவது முக்கியமானதாக இருக்க போகுது அப்படின்றாரு. சரி நீ இவங்களும் அட்டன் பண்ணி சொல்லுங்க ராகவ் அப்படிங்கிறாங்க. நிலா நான் ஹாஸ்பிட்டல் தான் இருக்கேன், எங்கே இருக்கீங்க அப்படின்னோடனே ஹாஸ்பிட்டல்லையா, நீங்கள் எதுக்கு இங்கே ராகவ் வந்தீங்க அப்படிங்கிறாங்க. என்னங்க உங்கள் வீட்டில் அப்படி ஒருத்தருக்கு ஆக்சிடென்ட் ஆயிருக்கு, நான் வந்து பார்க்காம எப்படிங்க, எந்த ஃப்ளோரில் இருக்கீங்க அப்படின்னோடனே ஐசியூவில் தேர்ட் ஃப்ளோரில் இருக்கோம் அப்படிங்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு அவரும் மேலே வந்தோடனே அங்கேருந்து வராரு. வந்து பார்த்துட்டு எங்க இப்போ எப்படி இருக்காரு அப்படின்னோடனே உள்ளே தான் இருக்காரு அப்படிங்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு உள்ளார பார்க்கும்போது சோழன் வந்துட்டு படுத்திருக்காரு. கொஞ்ச நேரத்தில் டாக்டர் வந்து சொல்கிறாங்க கண்ணு முழிச்சிட்டாங்க, நீங்கள் போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளார போகும்போதுமே ராகவ் கூட நிற்கிறாரு. அப்போ நிலா வந்துட்டு ஓகே ராகவ் நான் போய் சோழனை பார்க்குறேன் அப்படிங்கிறாங்க. என்ன இவ்வளோ தூரம் வந்துட்டு என்ன விட்டுட்டு போகிறேங்கிறீங்க, நானும் வரேன் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ராகவும் சேர்ந்து உள்ளேயே போகிறாரு. உள்ளே போயிட்டு சோழன் அப்படியே கண்ணு முழிச்சு பார்க்கும்போது நிலாவும் ராகவும் அங்கே நிற்கிறத பார்த்தோன்னே இன்னமுமே அவருக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. அப்போ ராகவ் வந்து பார்த்துட்டு இப்போ ஓகேவா உங்களுக்கு, என்ன எப்படி வண்டி ஓட்டிட்டு போனீங்க, பார்த்து போகிறது இல்லையா அப்படிலாம் சொல்லிட்டு இப்போ பேசும்போது அப்படியே சோழனுக்கு பயங்கரமாக ஒரு மாதிரி ஆகுது. அவருக்கு ஒரு மாதிரி ஆகும்போது நிலாவே வந்துட்டு சரி ஓகே ராகவ் நான் பா கொஞ்சம் பார்த்துக்கிறேனே அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சரி ஓகே நீங்கள் பார்த்துக்கோங்க நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆ நிலா நீங்களும் பார்த்துக்கோங்க, ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணிட்டு இருக்காதீங்க, டைமுக்கு சாப்பிடுங்க, தூங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் பாட்டு பேசிகிட்டே இருக்காரு. நிலாக்கு அப்படி ஒரு கடுப்பாகுது. வீட்டில் இருக்கவங்களே பார்க்குறாங்க, பல்லவனுக்குலாம் ஒரு மாதிரி ஆகுது, என்னென்ன இப்படி பேசிட்டு இருக்கான் அன்னிக்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு பாண்டிக்கிட்ட சொல்லும்போது எனக்கும் அதாண்டா புரியல அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. சரி ஓகே நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கிட்டே சொல்லிட்டு ராகவ் கிளம்பி போயிடுறாரு. உள்ள வந்து சோழன் படுத்திருக்கும் போது நிலா போய் பேசுறாங்க. என்ன சோழன் ஏன் இப்படி வண்டி ஓட்டிட்டு போனீங்க, நான் தான் சொன்னல அப்படிங்கிறாங்க. சோழனுக்கு வந்து நிலா கிட்ட பேசுறதுக்கே பிடிக்கல, ஒரு மாதிரி இருக்கு. நம்ம ஸ்டேட்டஸ்ல பார்த்தது தான் ஒரு மாதிரி இருக்குன்னு பார்த்தா இப்போ நேர்லயும் ரெண்டு பேருமே சேர்ந்து வந்து நம்மளை பார்க்குறாங்கல்ல அப்படிங்கிற மாதிரி அவர் கோவத்திலே வந்துட்டு ஒரு மாதிரி மூஞ்சி திருப்பிக்கிறாரு. பார்த்தா அதுக்கு சேரன் போயிட்டு என்னடா அப்படின்னு சொல்லிட்டு கூட போய் பேசும்போது எழுந்து உட்கார வைக்கிறதுக்கு அதுக்கெல்லாம் வந்துட்டு சேரன் பண்ணும்போது அலோவ் பண்ணுறாரு. ஆனால் நிலா கூட வந்து பேசினா நிலா கிட்ட பேச மாட்டேங்கிறாரு. அதுவே நிலாவுக்கு ஒரு மாதிரி ஆகுது. வெளியில வந்து நின்று ஒரு மாதிரி உம்முன்னு நின்றுட்டு இருக்காங்க. இப்போ பல்லவன் கேட்குறாரு, என்ன நீ ஒரு மாதிரி இருக்கீங்க, அண்ணனை நினச்சி ஃபீல் பண்ணுறீங்களா அப்படின்னோடனே, இல்லைடா அவருக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்ட்டு எவ்வளோ துடிச்சு போயிட்டு நான் போய் பேசுகிறேன், என்கிட்ட பேசவே மாட்டேங்கிறாரு அப்படிங்கிறாங்க. அண்ணி என்னாச்சோ தெரியலையே அண்ணி, விடுங்க அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கப்புறமா வந்து டாக்டர் வந்துட்டு கொஞ்ச நாளுக்கு அப்புறம் டிஸ்சார்ஜ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பேசும்போது இப்போ நிலா போய் பேசுகிறாங்க. இப்போ ஓகேவா, அவருக்கு வேறு ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா, ஸ்கேன் ஏதாவது பண்ணணுமா அப்படிங்கிறாங்க. எதுவுமே பண்ண தேவையில்ல, ஆனால் ஒரே ஒரு விஷயம் மட்டும் உங்கள் எல்லாருக்கிட்டையும் நான் சொல்லணும் அப்படிங்கிறாங்க. என்ன விஷயம் அப்படின்னு சொல்லும்போது அவருக்கு தலையில் அடிபட்டதுனால பழசெல்லாம் மறந்துட்டாரு, அதனால இனிமேல் அவர் இருக்கிறது வந்து புது மனுஷனாக தான் இருப்பார். அதனால் நீங்களாம் எப்படி பழகுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ ஒரு குழந்தை எப்படி நம்ம வளர்க்க போகிறோமோ அந்த மாதிரி தான் அவருக்கு எல்லாமே புரிய வரும். அதனால நீங்கள் எல்லாருமே பார்த்து அவரை கேர் பண்ணி பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்டதுமே எல்லாருக்குமே ஷாக் ஆயிருது. பழசெல்லாம் மறந்து போயிரும்னா அண்ணா அப்போ நம்ம யாருமே தெரியாதானே சோழனனுக்கு அப்படிங்கிறாங்க. அப்போ சேரன் வந்துட்டு இல்லையே என்கிட்ட வந்து அண்ணன் சொல்லி பேசினானே அப்படிங்கிறாங்க.
உங்ககிட்ட வந்துட்டு அப்படி ஒரு பாண்டிங் இருக்குமோ என்னவோ, அதனால உங்கள் நீங்கள் போய் அண்ணன்னு சொல்லி பேசியிருந்திருப்பீங்க, அதனால உங்ககிட்ட பேசியிருந்திருப்பாரு. மற்ற யார்கிட்டையும் பேசினாரா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஒன்று நிலா வந்துட்டு இல்லை நான் கூட போய் பேசினேன், என்கிட்டலாம் அவர் பேசவே இல்லை அப்படிங்கிறாங்க. இதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம், அதனால கொஞ்சம் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வீட்டுக்கும் அனுப்பிடுறாங்க. வீட்டுக்கு வந்து உட்கார வச்சதுக்கப்புறம் பார்த்தா சோழன் அப்படியே சுற்றி சுற்றி பார்க்குறாரு வீட்டை. அப்போ வந்துட்டு நடேசன் அங்கேருந்து வராரு. வந்துட்டு என்னடா இப்போ அவனுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ அவங்க கிட்ட கொஞ்சம் பேசணும்ப்பா, இங்கே வாங்க அப்படிங்கிறாங்க. என்னடாச்சு அப்படின்னோடனே இந்த மாதிரி அவனுக்கு பழசெல்லாம் மறந்துருச்சாம்ப்பா, அதனால தான் அவன் வீட்டுக்கு அனுப்பிட்டாங்க. ஆனால் நம்ம இனிமேல் எப்படி நடந்துக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி தான்ப்பா, இனிமேல் அவன் பழைய மாதிரிலாம் இருக்க மாட்டான்ப்பா அப்படிங்கிறாங்க. என்னடா சொல்லிட்டு இருக்க, பழசெல்லாம் மறந்துருச்சா, அப்போ நம்மளெல்லாம் யாருன்னு தெரியாதா அவனுக்கு அப்படிங்கிறாங்க. பா தெரியாமல் எப்படி போவோம், நம்ம அதெல்லாம் சொல்லிக்கலாம்ப்பா, அவனை சொல்லி புரிய வச்சுக்கலாம் அப்படிங்கிறாங்க. என்னமோடா இனிமேலாவது அவன் அந்த பிள்ளை கூட சேர்ந்து நல்லா வாழ்ந்தா சரி, பழசு மாதிரி பொய் பேசாமல் இருந்தானாலே போதும் அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாரு. சோழனை பார்க்க பார்க்க நடேசனுக்கு அழுகையாக வருது. அப்போ சோழன் பார்த்துட்டு எதுக்கு அவர் அழுகுறாரு, யார் அவர் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. டேய் சோழா, நான் சேரண்ண தெரியுதுல்ல அப்படிங்கிறாங்க. ஆ நீ தான் அண்ணன் சொன்னியே அப்படிங்கிறாங்க. ஆமாண்டா நான் அண்ணன், அதுதான்டா நம்ம அப்பா அப்படின்றாங்க. அப்பாவா, சரி சரி, ஏன்பா அங்கேயே நின்றுட்டு இருக்கீங்க, இங்கே வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. ஸோ முதல் முறையாக அப்பான்னு சொல்லி கூப்பிடும்போது நடேசனுக்கே ஒரு மாதிரி ஆகுது. இன்னும் அந்த ஆள் இந்த ஆளுமா இவன் அப்பான்னு கூப்பிட்றானே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாரு. பா அவனுக்கு தான் பழசெல்லாம் மறந்துருச்சுல, விடுங்கப்பா, இப்போயாவது அவன் உங்களை அப்பான்னு கூப்பிட்றான்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு நடேசனும் அப்படியே பார்க்குறாரு. இப்போ மீதி ரெண்டு பேரையும் வந்துட்டு இவன் தான்டா பாண்டி தம்பிடா, இவன் பல்லவன் தம்பிடா அப்படிலாம் சொல்லும்போது நிலா நின்றுட்டு இருக்கதை பார்த்துட்டு அப்போ இவங்க யாரு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. டேய் சோழா நிலாடா அப்படிங்கிறாங்க. நிலானா யாருண்ணா, அண்ணா நீ கல்யாணம் பண்ணிட்டியா, உன் ஒய்ஃபா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே பல்லவனுக்கு சிரிப்பு வந்துடுது. என்னது ஒய்ஃபாவா, என்ன என்னென்ன அண்ணனோட ஒய்ஃபே வந்துட்டு இப்போ சேரண்ண ஒய்ஃபான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் சொல்கிறாரு. டேய் விடுறா, அதான் பழச மறந்துட்டான்னு டாக்டர் சொன்னாங்கல்ல, இனிமேலாவது அவன் திருந்தி அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழட்டும்டா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டி சொல்லும்போது இப்போ சேரன் சொல்கிறாரு, சோழா உன்னோட ஒய்ஃப்டா நிலாடா, என் தங்கச்சிடா அப்படிங்கிறாங்க. உன் தங்கச்சியா, உன் தங்கச்சி எப்படி எனக்கு ஒய்ஃப் ஆக முடியும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. டேய் தங்கச்சினா நான் தங்கச்சி மாதிரி பார்த்துக்கிறேன்டா, தங்கச்சின்னு தாண்டா கூப்பிடுவேன், நீ கூட என்ன பாசமலர் பாசமலர்னு எங்கள் ரெண்டு பேரையும் கிண்டல் பண்ணுவியே, மறந்துட்டியா அப்படிங்கிறாங்க. ஓ அப்படியா, அப்படின்னா இவங்க என் ஒய்ஃபா அப்படிங்கிறாங்க. உடனே நிலா இப்படியே பார்த்துட்டே நிற்கும்போது என்னென்ன ஒய்ஃப்னு சொல்லிட்டு இருக்கா, அவங்க பாட்டுக்கு அங்கே நின்றுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பா நிலா வாப்பா வந்து பேசுப்பா அப்படிங்கும்போது பக்கத்தில் வந்து உட்காந்துட்டு இப்போ நிலா அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. எதுக்கு அழுதுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னங்க சோழன் இப்படி பண்ணிட்டு வந்திருக்கீங்க, நான் பா கிளம்பும் போதே பார்த்து போயிட்டு வாங்கன்னு எவ்வளோ சொன்னேன், எதுக்கு இப்படி என்ன டென்ஷனில் நீங்கள் வண்டி ஓட்டுனீங்க அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் எனக்கு தெரியல, போயிட்டு இருந்தேன் எப்படியோ ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஸோ அவங்கெல்லாம் வந்துட்டு ஃபீல் பண்ணிட்டு தனியாக உட்காந்துட்டு இனிமேலாவது அவங்க நல்லா வாழட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த இடத்துல நடந்த விஷயம் என்னன்னா, சோழனுக்கு நடந்த எதுவுமே மறைக்கல, இதை ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக வச்சுட்டு டிவோர்ஸ் இனிமேல் கொடுக்கக்கூடாது. ஏன்னா ராகவ் கிட்டே இவங்க வந்துட்டு ராகவ் ப்ரொ இந்த மாதிரி ப்ரொப்போஸ் பண்ணுறது அந்த மாதிரி பேசுறது எல்லாமே சோழனுக்கு ஹர்ட் ஆனாலும் நிலாவை வந்துட்டு தான் கூடயே வச்சுக்கணும் அப்படிங்கிறது ஒன்று. இதையும் தாண்டி அடுத்து டிவோர்ஸ்னு ஒன்று வரப்போகுது. இப்போ பழசெல்லாம் மறந்துட்டு அந்த ஃப்ராடு பண்ண சோழனை தானே பிடிக்கல, இனிமேல் பழச மறந்த சோழன் அப்படின்னா பிடிக்குமா அப்படிங்கிற மாதிரி புதுசாக ஒன்று இவர் ட்ரை பண்ண போறாரு. ஸோ இந்த மாதிரியான கதைக்களம் வந்தால் நல்லா இருக்கும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா சின்னதை லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. Thanks for வாட்சிங்.